அவர் நீண்ட மாரி செல்வராஜன் அப்புறம் வந்து நான் பேசுவேன் ஏன்னா வந்து மாரி செல்வராஜ் மொழியில் மட்டும் இல்லை பேச்சிலையும் பக்குவப்பட்டிருக்கிறான் ஏன்னா எல்லாரும் பற்றியும் டீட்டெயிலாக பேசி ஒரு பதட்டம் இல்லாத ஒரு மேடையாக மாறிக்கிது இருக்கிறத நான் பார்த்தேன் உண்மையிலேயே அந்த பதட்டம் பற்றி கொஞ்சம் பின்னாடி பேசுவோம் ஸோ இந்த நேரத்தில் வந்து அதித்திக்கு நான் தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன் தேங்க்ஸ் அதித்தி யூ வேன் அ பிக் வெக்ட்ரி அண்ட் இட் இஸ் நாட் பாசிபிள் சாரி மன்னிக்கணும் என்னோட கடைகள் என்னோட புது பாஸ் சொல்ல இருக்கேன் செஞ்சு சார் நான் ஃபஸ்ட் டைம் அட்டெண்ட் என் லைஃப்பில் ஒரு உனக்கு வந்து ஒரு டிஸ்ட்ரிக் கூட்டுறது ஒரு படம் வீடியோஸ் ஃபோன் பண்ணி நான் டெய்லி ஃபாலோவ் பண்ணுறேன் ஏன்னா மற்ற படத்தில் நடக்கல ரஞ்சித் அண்ணா பகிர ரிலீஸ் பண்ணார் தானு சார் காரணம் ரிலீஸ் பண்ணாரு மாமனை வெளியே இருக்கேன் வாழை நாங்களே ரிலீஸ் பண்ணோம் பட் சார் ரொம்ப நன்றி சார் நீங்கள் வந்து

தேங்க்யூ தேங்க்யூ அதித்தி அண்ட் ஆனால் தேங்க் டு சமீர் அண்ட் பிக்கஸ்ட் சப்போர்ட்டு தேக் அண்ட் அப்புறம் நீலம் ஸ்டுடியோஸில் இருக்கிற எல்லா ஒர்க்கர்ஸுக்கும் எனக்கு பெரிய நன்றிகள் அண்ட் நீலம் நீலம் ப்ரொடக்ஷனில் ஒர்க் பண்ண எல்லாருக்கும் நன்றிகள் பைசன் பைசன் படத்தில் மாரியோட துணை நின்ற டெக்னிஷியன்ஸ் ஆக்டர் அண்டு எல்லாருக்குமே வந்து என்னுடைய நன்றி ஏன்னா இவ்வளோ பெரிய வெற்றியை வாரியோடு சேர்ந்து நீங்கள் வந்து மக்கள்கிட்டேருந்து பெற்றிருக்கிறீங்க இது வந்து பாசிபிளே கிடையாது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான வெற்றியாக நான் இதை பார்க்குறேன் உண்மையிலேயே வந்து நானும் ரொம்ப சந்தோஷப்படுறேன் இந்த வெற்றியின் மூலமாக காரணம் என்னன்னா வெற்றி வந்து அவ்வளோ ஈஸியாக எல்லாருக்கும் கிடைக்கும்னா டெஃபினட்டாக கிடைக்காது வெற்றி வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம்தான் ஒரு படைப்பு வந்து வெற்றி கிடைக்கிறது வந்து இட்ஸ் நாட் அவ்வளோ ரொம்ப ஈஸியானது கிடையாது இங்கே பல இயக்குநர்கள் இருக்காங்க இப்போ அமீரன கூட இயக்குநராக இருந்து வெற்றி அடைஞ்சோர் தான் அண்ட் வந்து பசுபதியான ஆக்டராக இருந்து வெற்றி அடைஞ்சோர் தான் ஸோ வந்து ஒரு வெற்றிக்காக உழைக்கிறது அந்த வெற்றி கிடைக்கும் அது கிடைச்சதுக்கப்புறம் கொண்டாடுறது அப்படி அது ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும் அது வந்து எல்லா தனி மனிதனுக்கும் ஒரு கிடைக்கக்கூடிய ஒரு அனுபவம் அது ஒரு ஒரு படைப்பை உருவாக்குற ஒரு கலைஞனுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அனுபவம் ஆனா ஒவ்வொரு படைப்பாளிக்கும் அந்த வெற்றியை பெறுவதில்லை சில என்ன சொல்றது உழைப்பு இருக்கும் சில சில விஷயங்கள நம்புவாங்க சில பேர் ரொம்ப என்ன சொல்றது கிரியேட்டிவா தங்களுடைய கதை பலத்தை வந்து நம்பி இல்ல அந்த திரைக்கதை இல்லை அந்த லைஃப் ஸ்டைல் இதெல்லாம் நம்பி வந்து இந்த படம் ஓடும்னு சொல்லிட்டு வந்து நம்புவாங்க பட்டு நான் வந்து சினிமா போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய லைஃப்பை நான் பேசி படமாக எடுத்து இங்கே ஜெயிக்க முடியுமா அப்படின்றது வந்து கொஞ்சம் ஒரு சின்ன ஒரு யோசனை இங்கே இருந்து இருக்க தான் செஞ்சுது எனக்கு இருக்க தான் செஞ்சுது பட் ஆனால் வந்து துணிஞ்சி படம் எடுத்துகிட்டு பார்த்துடலான்னு சொல்லிட்டு தான் நான் இண்டஸ்ட்ரிக்கே வந்தேனேன் அந்த வந்ததுல இருந்த வந்து என்ன படம் யார்கிட்ட கேட்டால் இருக்கிற திடீர்னு பதில் சொல்றதுக்கு ஒரு பதக்கம் தொட்டிக்கும் எனக்கு இத பத்தி இவங்க பேசலாமா இவங்க என்ன நினைப்பாங்க இத வந்து பாசிட்டிவா எடுத்துப்பாங்களா இல்ல இதை வந்து எப்படி இத உணர்வாங்க நான் படம் தான் எடுக்க போறேன் தப்பான வேலை செய்ய போறது இல்ல அண்ட் வந்து இந்த படத்துல வந்து இந்த சமூகத்துக்கு வந்து தவறான கருத்தை வந்து நம்ம சொல்ல போறது இல்லை இந்த சமூகத்தில் இருக்கிற ஒரு எழுபத்தைந்து ஆண்டுகளை சினிமா வரலாற்றில் பேசப்படாத மக்களை பற்றி பேச போகிறோம் ஆனால் நமக்கு ஏன் பதக்கம் வருது நம்ம கரெக்டாக தானே வந்து வேலை செய்கிறோம் கரெக்டாக ஒரு நல்ல விஷயத்தை தானே நம்ம சொல்ல போகிறோம் ஆனால் ஏன் எனக்கு பதற்றம் தொட்டிக்குது ஏன் ஒரு இடம் புரியாத ஒரு ஒரு ப்ரெஷர் கிரியேட் ஆகுது அப்படின்னு எனக்கு வந்து சத்தியமாக தெரியவே இல்லை பட் ஆனால் வந்து அது ஏன்னு நமக்கு எல்லாருக்குமே தெரியும் இப்போ வந்து பொதுவா கிராமப்புறங்களில் வசிக்கிறவங்களுக்கு வந்து ரொம்ப இயல்பா தெரிஞ்சிடும் இது ஒரு ஊரு காலி ரெண்டு ரெண்டு தனியா பிரிஞ்சிருக்கிறப்போ ஒரு பொதுவில் இருக்கிற ஒரு பய ஒரு பொருளை வந்து பங்கு போடுறது இல்லை இல்ல உரிமை கோரது இல்ல எப்பவுமே வந்து ஒரு சின்ன பிரஷர் இருந்துகிட்டே இருக்கும் சோ இப்போ நான் வந்து அப்படி ஒரு காலனிலேருந்து இருந்து வந்திருக்கிறேன் சோ மாரி ராஜ் அப்படி ஒரு காலனிலேருந்து இருந்து வந்திருக்கிறான்னு வச்சுங்களேன் சோ அப்படி இருந்த ஒரு காலனில வந்து யாருக்கிட்ட எதை பேச அப்படின்றது வந்து ரொம்ப முக்கியமாக இருந்துது யார்கிட்ட எதோ பேச போகிறோம் இப்போ வந்து இப்போ நான் வந்து என்னுடைய உரிமையை நான் எங்கே கேட்குறேன்னா பொது ஊரில் கேட்குறேன் பொது என்பது என்னன்னா இங்கே வந்து ஒரு ஊராக இருக்கு ஊரில் வந்து படத்தரப்பட்ட சாதிகள் வசிக்கிற ஒரு பகுதியாக இருக்கு அப்போ அங்கே போயிட்டு நான் என்னுடைய உரிமை கேட்குறப்ப ஃபஸ்ட்டு என்னவா தோணுன்னா வந்து நீ எதுக்கு இங்கே வந்து கேட்குற நீ வந்து இங்கே வந்து பேசலாமா உனக்கு இப்ப எல்லாரும் நம்ம எல்லாரும் ஒன்னா தானே இருக்கிறோம் நீ அங்கே ஒன்றா இருந்துருல நீ எதுக்கு இங்கே வந்து இதை பேசி பிரச்சனையா மாத்துற இது பிரச்சனையாக பேசலன்னா இவ்வளோ நாள் நம்ம எல்லாரும் வந்து நல்லா ஜாலியாக சந்தோஷமா தானே இருக்கோம் நீ அங்கே இருக்கிற நான் இங்கே இருக்கிறேன் நீ கோயில் திருவிழாக்கு வரையா நீ அங்கே இரு நீ வரையா இது வந்து இதை பார்த்துக்கோ ஊர் பொது கிணத்துல வந்து நீ தண்ணி எடுக்கக்கூடாது இல்லை ஊர் குளத்துல வந்து உனக்கு உரிமை கிடையாது ஊர் பொது சொத்துல ஒன்று வந்து உனக்கு உரிமை கிடையாது நான் உரிமைன்னு நான் கேட்டேன்னு வச்சுக்கேன் அந்த வந்து ஒரு பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது இது எப்படி நீ வந்து கேட்கலாம் இத்தனை நாள் உனக்கு வந்து இது வந்து நான் கொடுக்கவே இல்லையே நீ எப்படி இவ்வளோ நாள் கலாச்சாரத்தை ஒரு பண்பாடை நீ எப்படி வந்து மீற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பல பிரச்சனைகள் உருவாகிறதை நம்ம வந்து பார்த்துருக்கிறோம் கிட்டத்தட்ட இதே மனநிலை தான் நான் சினிமாவில் வந்து இங்கே வந்து படம் எடுக்கிறப்போ கதை சொல்கிறப்போ என்னுடைய நான் இப்படி ஒரு படம் எடுக்க போறேன்னு சொல்லிட்டு பேசுகிறப்போ அந்த டைம்ல ஒரு படம் வெற்றி உடனே வந்து தமிழ் சினிமா சீரழித்தவர்கள் மூணு பேர்னா மொத்தமே பத்து வருஷத்துல நான் ஏழு படம் தான் எடுத்திருக்கேன் அந்த ஏழு படத்துல தமிழ் சினிமா சீரழிஞ்சிருச்சா அப்ப மத்த இயக்குனர்கள் என்ன பண்றாங்க இல்ல நீங்க தமிழ் ரசிகர்கள் என்ன பண்றீங்க இங்க இருந்து என்ன பண்றீங்க நீங்க ஓட வைக்கலாம் எல்லா படத்தையும் ரொம்ப ஆச்சரியமா இருக்குது இந்த நெகட்டிவ் வந்து உடனே செட் பண்றது இன்னொன்னு ரொம்ப மோசமான ஒரு வார்த்தை பிரதம் பயன்படுத்துறாங்க அமைக்கிட்டாங்க பிரிக்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு எவ்வளவு மோசமான ஒரு வார்த்தை இந்த இந்திய சமூகத்தில் இத்தனை நூற்றாண்டுகள் கழித்தும் என்னுடைய இன்னைக்கு வந்து தீபாவளி கொண்டாடத்துல உங்க கண்ணு திறந்து பார்க்க மாட்டீங்களா நான் கேக்குறேன் எல்லாரும் தீபாவளிக்கு ஊருக்கு தானே போனீங்க உங்க ஊர்ல பக்கத்துல வந்து நீங்க பார்க்கவே இல்லையா இது எப்போ நம்ம சரி பண்ண போறோம் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டேன்னு வச்சுங்களேன் உங்ககிட்ட என்ன பதில் இருக்கு வேற ஒண்ணுமே இல்லை ஸோ அந்த கேள்விக்கான பதிலை தேடுவதற்காக முயற்சி தான் எங்களோட சினிமா அந்த சினிமா அப்படி முயற்சிக்கிறதுனால நான் வந்து ஒரு என்ன சொல்றது மக்களிடம் விலகி எடுக்கிற ஒரு சினிமா எடுக்கிறோம்னா இல்லை ஒவ்வொரு முறையும் மக்களை நெருங்க ட்ரை பண்றோம் மக்களுக்கு பிடித்த ஒரு சினிமாவை இயக்க ட்ரை பண்றோம் மக்களை எஜுகேட் படங்களை இயக்க ட்ரை பண்றோம் ட்ரை பண்ணிட்டே இருக்கும் இல்ல சில தோல்விகள் வரலாம் எனக்கு ரொம்ப ஆச்சரியம் உண்மையில ரொம்ப சந்தோஷம் மாறி தொடர்ந்து வெற்றி படங்களை எடுத்துட்டு இருக்கிறான் தொடர்ந்து மக்களுக்கான ரொம்ப நெருக்கமான சினிமாவை ஏற்றிட்டு இருக்கிறாங்க இது சாதாரண விஷயமே கிடையாது இது இது ரொம்ப ஆச்சரியமான விஷயம் ஆக்சுவலி ஒரு ஆச்சரியத்தை தமிழ் சினிமாவில் நிகழ்த்தி கொண்டிருக்கிறான் மாதிரி இவ்வளவு வெறுப்புனவங்களுக்கு அப்புறம் இவ்வளவு வெறுப்பை கொட்டுனதுக்கு அப்புறம் என்ன ஆச்சுன்னா வந்து திடீர்னு வந்து இப்பெல்லாம் வந்து படம் வரதுக்கு முன்னாடி ஒரு நெரட்டிவ் செட் பண்றாங்க இந்த படங்கள்லாம் நம்ம பார்க்க கூடாது இந்த படங்களை போகாதீங்க இந்த படம் எல்லாம் ஜாதி பேசுவாங்க இப்போ உண்மையிலே வந்து சார் இருக்காருல்ல ஒரு ஸ்டார் செந்தில் சார் சார் எல்லாரும் ஜாதி படம்னு சொல்றாங்க சார் எல்லாரும் ஜாதி ஜாதின்னு சொல்றாங்க ஆனால் இந்த படம் ஸ்போர்ட்ஸ் படம் தானே சார் அவருக்கு தெரிஞ்சிருக்கு இந்த படம் ஸ்போர்ட்ஸ் ரொம்ப முதன்மையா வச்சு பேசிருக்கு ஒரு ஸ்போர்ட்ஸ் மேனாக வரத்துக்கு ஒரு பையனுக்கு அவன் அவனுடைய சமூகத்தில் இருக்கிற அந்த பிரிவினைவாதம் எவ்வளவு அவனை அழைத்துது அதிலிருந்து அவன் வெளியேற எவ்வளவு துணிக்கிறான் ஆனால் மாறி வந்து ரொம்ப கௌனமாக ஒரு சந்த ஒரு சந்தான ராஜை உருவாக்குறான் அவர் பேர் சந்தான ராஜை உருவாக்கியிருக்கிறான் கந்தசாமி கேரக்டர் ரொம்ப பயங்கரமாக வேலிடா வந்து ரொம்ப கௌனமாக கையாண்டிருக்கிறான் விதத்திலும் இந்த பொது சமூகத்திலிருந்து வேறுபட்டு விடக்கூடாது எந்த விதத்திலும் மிக மோசமாக மக்களை பிரித்தாகிற ஒரு சினிமாவை எடுத்துடக் கூடாதுன்னு சொல்ல ரொம்ப அக்கறையும் அன்பும் இருக்கு அந்த அன்பு தான் ஈக்குவாலிட்டி அந்த ஈக்குவாலிட்டி கோருவது எப்படி வந்து இன்னொரு மனிதனை எதிர்ப்பு மாறும் ஒரு மனிதனுக்குள்ள இருக்கிற பிரச்சனையை பத்தி பேசுறதாலே மனிதனை எதிர்ப்பது கிடையாது மனிதன் எப்படி வெறுப்பா பார்க்க முடியும் அப்படி வெறுப்பா பார்த்தா நீ என்னை வெறுப்பா பாக்குற மாதிரி வந்து நானும் ஒரு மாதிரி நானும் ஒரு மாதிரி மாறிடும்ல அன்பு மட்டும்தான் இங்க பிரதானம் எப்படியாவது நம்ம எல்லாரும் ஒண்ணு சேரணும் எப்படியாவது இந்த சினிமாக்கள் மூலமாக இருக்கிற வெறுப்பை வந்து அழிக்கணும் அழிச்சு மாத்தணும் அப்படின்ற முயற்சி தான் இது ஆனா வந்து என்ன ஆகுதுன்னா வந்து அதிகப்படியான வெறுப்பு அப்படியே கிரியேட் பண்றாங்க ஒரு படம் ரிலீஸ் ஆகுது முன்னாடி மாறிப்பட ரிலீஸ் ஆகுதுக்கு முன்னாடி பயங்கரமா இருந்தாங்க இந்த படம் பார்க்கக்கூடாது இந்த பயன் யாரும் போகாதீங்க ரொம்ப தப்பான படம் டியூனுக்கு போங்க டியூனுக்கு போடானாங்க டியூப் டேரக்டர் வச்சு ரொம்ப நல்ல விஷயம் பண்ணார் அவர் ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்கு அண்ட் கமர்ஷியல் சினிமா அப்படின்ற ஒரு திரைப்படமும் சரி இல்லை வந்து இங்கே வந்து சமூகம் நோக்கில் ஒரு சோசியலாக ஒரு ஒரு அவேர்னஸை கிரியேட் பண்ணும் அதே நேரத்தில் மக்கள்கிட்ட நெருங்கிற சினிமாவும் சரி இன்னைக்கு வந்து பலதரப்பட்ட இளைஞர்கள் உள்ளே வந்ததுக்கப்புறம் இங்கே தமிழ் சினிமாவுடைய போக்கு டெஃபினட்டாக மாறி இருக்கு இது நிச்சயமாக ஸ்டாண்டர்டாக ஒரு நல்ல இடத்துக்கு போகும்னு நான் நம்புகிறேன் நான் நீங்க விரும்புகிற இதே வந்து இந்தியாவே வியக்கக்கூடிய பல நூறு கோடிகளை எடுக்கக்கூடிய திரைப்படங்கள் எடுக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ் நம்முடைய தமிழ் சினிமாவில் நிறைய பேர் இருக்கிறாங்க டெஃபினட்டாக அச்சீவ் பண்ணுவாங்க அந்த அச்சீவ் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பை தான் நம்ம வந்து திரைமொழியில நம்ம வந்து உருவாக்கிட்டு இருக்கோம் வேர்ல்ட்ல இந்தியா லெவலில் வேர்ல்ட் லெவலில் தமிழ் சினிமாவுடைய போக்கு தமிழ் சினிமாவுடைய இயக்குநர்கள் தமிழ் சினிமொழியா அந்த மொழி அந்த ஃபிலிம்ல வந்து பயங்கரமாக கொண்டாடிட்டு இருக்காங்க வெறும் விமர்சன ரீதியா இல்லை வந்து வெறும் வணிக ரீதியா மட்டும் வெற்றிப்பட திரைப்படங்கள் மட்டும் கொண்டாடுறது மட்டும் கிடையாது இல்லை ஸோ இன்னொரு இருக்கு அதுதான் சொல்ல ஒரு ஏழு படங்கள் தானே நாங்கள் எடுத்துட்டு போறோம் இது இரநூறு டைரக்டர்கள் இரநூறு படம் எடுக்கிறீங்களா பயங்கரமா எடுங்க நான் சொல்றேன் யாருக்கும் தடுக்கிறது தடுத்துக்கான வாய்ப்பே இல்லை இல்ல சோ இந்த வெறுப்பை எப்படி வந்து வெற்றியா மாற்றுறது அப்படின்றத வந்து உண்மையே மாறி வந்து இயக்குநரா நான் வந்து பாக்குறேன் அண்ட் ரொம்ப நிதானமா தன்னுடைய கலையின் மூலமாக ரொம்ப நிதானமா ஒரு கதைய ரொம்ப நம்பினா ரொம்ப நம்பி அதுல இருக்கிற சிக்கல்கள் எனக்கு தெரியும் எனக்கு ரொம்ப பயம் ஏன்னா மாறி வந்து ரொம்ப முக்கியமான ஒரு நெல்லையில் இருக்கிற இரண்டு மனிதர்களை பற்றி அவன் பேச போகிறான் அப்படின்னு எனக்கு பதட்டம் பயம் தொற்றுக்குச்சு ஏன்னா இது மூலமாக நம்ம எந்த பிரச்சனையும் கூடாது உங்களை விட எனக்கு ரொம்ப கவலை இருக்கு ஸோ அப்படி இருக்கிறப்போ வந்து நான் பயந்துகிட்டே இருந்தேன் படம் ரிலீஸ் ஆகிட்டு தேட்டர்லேருந்து என்ன சொன்னாங்க ஃபர்ஸ்ட்டு நான் வந்துட்டு ஃபோன் பண்ணதே மக்கள் என்ன சொல்றாங்க நெல்லையில என்ன சொல்றாங்க ஏன்னா இங்க வட தமிழகத்துல வந்து அது ஒரு அந்த கதையை வந்து வேற மாதிரி புரிஞ்சுப்பாங்க பட் ஆனா அங்க வந்து எப்படி புரிஞ்சுக்கிறாங்க என்ன சொன்னாங்கன்னு அவங்ககிட்ட கேட்டேன் அவன் சொன்னா இல்லைன்னா சம்பந்தப்பட்டவர்கள் எல்லாமே படம் பார்த்துட்டாங்க அவங்களுக்கு வந்து ரொம்ப திருப்தியா இருந்தது அப்படின்னு அவன் சொன்னா உண்மையிலேயே எனக்கு அப்பதான் வந்து ரிலாக்ஸ் ஆச்சு அதுக்கப்புறம் நான் ரிலாக்ஸ் என்னது என்னதுன்னா ஃபைவ் ஸ்டார் அண்ணங்க வந்து அவர் போன் வருமா அவரு என்ன சொல்றாரு அவர் வந்து அவருடைய போட்ட அவர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண பட படம் வந்து வந்துருமா வந்துருமா அப்படின்னு தான் இன்னைக்கு வரைக்கும் நான் வந்து வெயிட் பண்ணிருக்கேன் அண்ட் வந்து என்னை நம்பி தயாரிப்பு என்னோடு சேர்ந்து பங்கு பெற்ற அந்த அபிலாஸ் வருணும் சரி அந்த அதித்தியும் சரி எல்லாருமே இந்த படத்துல திருப்தி அடைஞ்சாங்களா திருப்தி அடைய அடையணும் அப்படின்றது தான் எங்களுடைய மிகப்பெரிய நோக்கமாகவும் இருக்கு ஏன்னா அந்த படம் வந்து வெற்றி பெற்ற பெற்றே ஆகணும் வெற்றி பெறலன்னா திரும்பவும் வந்து என்ன பண்ணுறது இந்த மாதிரி படம் எடுத்தால் ஓடாது இது வந்து இவனுங்க இப்படி தான் ஆகணும் அப்படின்னு பேச ஆரம்பிச்சிருவாங்க அண்ட் வந்து அந்த வெறுப்புக்குள்ள நம்ம வந்து சிக்காம ஒரு வெற்றியை இந்த மாதிரி வந்து மக்கள் கொண்டாடுற ஏற்றுக்கொள்ளப்பட்ட இன்னும் சொல்ல போனா உண்மையிலே இந்த மாதிரி படம் எடுக்கிறவர்களுக்கு சப்போர்ட்டா சோசியல் மீடியாவில் இருக்கு ஆக்சுவலி அவங்க என்னன்னா வர வெறுப்புகளை எங்களை நோக்கி தள்ளாம தடுத்து வந்து படம் பயங்கரமா இருக்கு சூப்பரா இருக்குன்னு சொல்லிட்டு எழுதி தள்ளிட்டே இருக்காங்க யாருமே பெயிட் கிடையாது நல்லா புரிஞ்சுக்கணும் எல்லாருக்கும் ஒரு குரூப் இருக்கு எதிர்க்கிறதுக்கு கூட வேணா ஒரு குரூப்பா சேர்ந்து எல்லாம் செயல்படுறாங்க ஆனா வந்து இந்த படத்தை நல்ல படம் கொண்டாடுறதுக்கு அவ்வளோ மக்கள் இருக்கிறாங்க அண்ட் சோஷியல் மீடியாவில் வந்து பெரிய அளவில் சப்போர்ட் கிடைச்சது ஃபர்ஸ்ட் டூ டேஸில் வந்து பயங்கரமா நிறைய செட் பண்ணதுக்கு அப்புறமும் கூட இது மார்ச் ஏன்னா தங்களானுக்கு படம் ரிலீஸ் ஆகுது கூட ஒரு பெரிய நிறைய செட் பண்ணாங்க நான் எனக்கோ எங்கேயோ பேசுனது வேற கண்டென்ட்ல பேசுனது எதுனா வந்து பேப்பர் டீ குட்ஸா வந்து தீண்டாமையா அப்படின்னு கொண்டு வந்தாங்க ஒரு மூணு நாள் பயங்கரமாக பேசுனாங்க எனக்கே தெரியல எதுக்கு நான் இப்போ ஏற்றினா இதை பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு அப்போ ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது ஒரு திரைப்படத்தை வணிக ரீதியாக தோல்வியை அடைய வைக்க வேண்டும் என்று ஒரு ரொம்ப என்ன சொல்றது கன்ஸ்ட்ரக்டிவா இங்க வந்து ஒர்க் பண்ணாங்க அதை வந்து தன்னுடைய கலை திறமையால தன்னுடைய திரைப்படத்தினால மிகப்பெரிய அவங்களுக்கு தோல்வி கொடுத்து நமக்கு வந்து ஒரு பெரிய வெற்றியை உருவாக்கி கொடுத்திருக்கிறான் அண்ட் வந்து நான் ரொம்ப பாசிட்டிவா ரொம்ப பதட்டமா அந்த சினிமாக்குள்ள நான் வந்திருக்கலாம் அண்ட் இன்னைக்கு வரைக்கும் வந்து எதிர்மறையான விமர்சனங்கள் வந்து நிறைய இருக்கலாம் வெறுப்பு இருக்கலாம் அதை மீறி ஒரு பெரும் மக்களுடைய ஆதரவு இருக்கு அந்த பெரும் மக்கள் என்பது என்னுடைய சமூகத்தை சார்ந்தவர்கள் மட்டும் நான் இங்க வந்து சொல்ல பல சமூகத்தை சார்ந்த மக்கள் ஈக்குவலிட்டி விரும்புகிற மக்கள் இங்க இருக்கிற மக்கள் எல்லாரும் வந்து ஒன்றா மாறணும் அவங்க சாதி படிநிலையில் இருக்கிற பிரச்சனையை வந்து அழிக்கணும் துடிக்கிற ஒவ்வொரு இளைஞர்கள் ஒவ்வொரு இளைஞர்கள் அவ்வளவு பாசிட்டிவான மக்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க அவங்களுக்கு தேவை ஒரு நல்ல படைப்பு அந்த நல்ல படைப்பை கொடுத்தா டெஃபினட்டாக கொண்டாடுவாங்க அப்படின்றதுக்கு வந்து மிகப்பெரிய உதாரணம் பைசன் அப்படின்னு நான் வந்து சொல்றேன் அண்ட் ரொம்ப ரொம்ப நன்றி சமீபத்தில் வந்து ஒரு ஒரு என்ன சொல்றது படம் பார்த்துட்டு ஒரு தான் ப்ரெஸ் மீட் படம் பார்த்துட்டு ஒரு டிரெக்டர் படம் போட்டு காட்டியிருக்காரு பிரெஸ் பீப்புளுக்கு வெளியே வந்து பேசுகிறப்போ ஒரு ப்ரெஸ்ல இருக்கிற ஒரு அண்ணன் கேட்குறாரு ஏற்கனவே இந்த தமிழ் சினிமாவை சீரழித்த அந்த ரெண்டு இயக்குநர்கள் போதாதா நீங்கள் வேற ஒருத்தர் கேட்டார் உண்மையிலேயே எனக்கு வந்து அவருடைய கோபத்தை நான் இனி வரைக்கும் புரிஞ்சுக்க நான் ட்ரை பண்றேன் ஏற்கனவே தமிழ் சினிமாவை சீரழித்த இரண்டு இயக்குநர்கள் இல்லை மூணு இயக்குநர்கள் அப்படின்றப்போ நான் இன்னும் பக்குவப்பட நான் ட்ரை பண்றேன் ஓகே அவங்க வந்து அவங்களுடைய உங்களுடைய கோபத்தை நான் புரிந்து கொள்ள ட்ரை பண்றேன் புரிந்து கொண்டு உங்களுடைய கோபத்துக்கு பயந்து நான் படம் எடுக்காம போகப்படுறதில்லை மாறியும் படம் எடுக்காமல் போகப்படுறதில்ல இங்க இருக்கிறவங்க யாருமே படம் எடுக்காம போகப்படுறதில்லை பட் உங்க கோபத்தை புரிந்து கொண்டு உங்கள் கோபத்தோடு எதிர் நின்று சமராடுவதற்கான மனநிலை உள்ள ஒரு திரைப்படத்தை உருவாக்குவதற்கு தான் எங்களுடைய நோக்கமே தவிர உடனே இது வந்து விட்டு ஓடுறது கிடையாது எங்களோட நோக்கம் நிச்சயமாக இன்னும் நிறைய களங்களில் இறங்கி வேலை செய்ய நிறைய ஒர்க் பண்ண போகிறோம் நிச்சயமாக உங்களுடைய சப்போர்ட்டு தேவை என்னுடைய அட்டகத்தி படத்துலேருந்து இன்னைக்கு வரைக்கும் மாறிக்கும் சரி எனக்கும் சரி அண்டு இங்கே இருக்கிற நிறைய நல்ல முற்போக்கான இயக்குநர்களுக்கும் சரி பத்திரிகைகள் வந்து என்னைக்குமே வந்து சப்போர்ட் பண்ணதில்லை எதிர்மறை விமர்சனங்கள் உள்ள பத்திரிகையாளர்கள் கூட நல்ல திரைப்படங்கள் எங்கள் இருந்து அவங்க மறுக்க முடியாத திரைப்படங்கள் வரப்போ எங்களை கொண்டாடி தீர்த்துருக்காங்க எனக்கு தெரியும் நிறைய பத்திரிக்கையாளருக்கு என் மேலே வந்து நிறைய எதிர்மறையான எண்ணங்கள் இருக்குது அவங்க நிறைய திட்டி தீர்த்துருக்காங்க எழுதியிருக்காங்க பக்கம் பக்கமாக என்னென்னவோ பேசியிருக்காங்க பட் அவங்க எல்லாருமே வந்து இன்னைக்கு வந்து வைசனை கொண்டாடியதை நான் பார்த்தேன் பைசனை எழுதி பாராட்டுனதை நான் வந்து பார்த்தேன் அண்ட் இந்த படத்திற்கிற பிரச்சனையை சரியா புரிந்து கொண்டு பேசுனதை நான் வந்து பார்த்தேன் சோ இதுதான் அதாவது திட்டியவர்கள் கூட பாராடுற ஒரு மனநிலையை உருவாக்கக்கூடிய ஒரு சினிமாவை தொடர்ந்து எடுத்துக்கொண்டிருக்கிறோம் அப்படின்ற பெரிய மகிழ்ச்சியும் சந்தோஷமும் இருக்கு அதே நேரத்துல மக்களுக்கு பயன்படக்கூடிய அண்டு அதே நேரத்தில் வந்து தயாரிப்பாளர்கள் வந்து எங்களை நம்பி இன்வெஸ்ட் பண்ணுறவங்க வந்து அவங்களுடைய மா முகம் எப்பவுமே மலர்ச்சியாக இருக்கக்கூடிய சந்தோஷமாக இருக்கக்கூடிய திரும்பவும் அந்த பணத்தை வந்து எடுத்துக்கக்கூடிய ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய சில திரை அந்த மாதிரியான படங்கள் தான் நாங்கள் வந்து தொடர்ந்து இருக்கிறோம் அண்டு இப்படி ஒரு வாய்ப்பை எங்களுக்கு நல்கி கொண்டிருக்கிற இப்படி ஒரு வெற்றியை எங்களுக்கு தொடர்ந்து அளித்து கொண்டிருக்கிற இங்கே திரை பெருமக்களுக்கும் தமிழக மக்களுக்கும் அண்ட் வந்து இங்கே இருக்கிற ஒட்டுமொத்த பத்திரிகையாளர்களுக்கும் எங்களோடு தொடர்ந்து வேலை செய்து கொண்டு இருக்கிற டெக்னீஷியன்ஸ் எவ்ரி ஈச் கிராஃப்ட் இருக்காங்க நிறைய பேர் இருக்காங்க ஒரு நீளம் வந்து இன்னைக்கு வந்து ஒரு பெரிய ஒரு நிறுவனமாக மாறி இருக்குது அவ்வளோ பேர் இதில் வந்து ஒர்க் பண்ணுறாங்க அவ்வளோ பேர் சப்போர்ட் பண்ணுறாங்க எங்களுடைய எங்களுடைய ஒர்க்கிங் ஸ்பேஸ் வந்து மேக்ஸிமம் நாங்கள் வந்து ஒரு ஈக்குவலிட்டியை வந்து எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் ட்ரை பண்ணுறோம் ஒர்க் ஸ்பேஸ்லேயும் நாங்கள் வந்து ட்ரை பண்ணுறோம் ஸோ அது வந்து சமூகத்துலேயும் பரவணும் அண்ட் திரைத்துறையிலும் வந்து மிக முக மலர்ச்சியோடு எங்களோட திரைப்படங்கள் வரப்போ படம் நல்லா நல்லா திட்டுங்க பாராட்டுங்க ஆனா படமே எடுக்க கூடாதுன்ற ஒரு எண்ணத்தை நீங்கள் கைவிடுவது நல்லது அப்படின்னு சொல்லிட்டு இந்த நேரத்துல உங்களுக்கு வந்து நான் சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி மகிழ்ச்சி ரொம்ப நன்றி